இலங்கையில் பாராளுமன்ற தேர்தலுக்கான காய்ச்சல் ஆரம்பித்து விட்டது. பாராளுமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் தனித்தனி அரசியல்வாதிகள், சுயேட்சை குழுக்கள், கட்சிகள், பாரம்பரிய கட்சிகள் என்பது தொடர்பான பேச்சுக்கள் பரவலாக எழ ஆரம்பித்து விட்டன. இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ் அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக இப்பொழுது அல்ல, தொடர்ச்சியாக நாங்கள் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இந்த காணொளியில் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற்று முடிந்தது. அதில் தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் அரசியல் தலைமைகளும் எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுத்திருந்தார்கள் என்பது தொடர்பாக எங்களுக்கு வெளிப்படையாக தெரியும். இந்த பின்னணியில் எதிர்வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலை தமிழ் கட்சிகளும் தமிழ் அரசியல்வாதிகளும் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பது தொடர்பான கேள்விகள் எமக்கு இருந்தன. இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடும் முயற்சியில் தமிழ் அரசியல் கட்சிகளும் தமிழ் அரசியல் தலைமைகளும் இறங்கியிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் நேற்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றிருந்தது. இந்த மத்திய செயற்குழு கூட்டம் முடிந்த பின்னர் ஊடகவியலாளர்களை சந்தித்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர், ஜனாதிபதி சட்டத்தரணி, நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. sumanthiran, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற ஏனைய கட்சிகளை இந்த பாராளுமன்ற தேர்தலை இணைந்து முகம் கொடுப்பதற்காக நான் அழைக்கிறேன், புன்முறுவலோடு அழைக்கின்றேன், வாருங்கள் சேர்ந்து பயணிக்கலாம் என்பது போன்ற ஒரு அழைப்பை விடுத்திருந்தார்.
முக்கிய விடயமாக ஆராயப்பட்டது எங்களுடைய வரப்போகிற பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இன்றைக்கு ஒரு விசேட அறிவிப்பை மனமுவந்து எல்லாரிடத்திலையும் விடுவதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கிற மற்ற கட்சிகள், விசேடமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து ஒவ்வொரு காலகட்டங்களிலே விலகி போன கட்சிகள் திரும்பவும் எங்களோடு சேர்ந்து தேர்தலிலே முகம் கொடுப்பதன் விரும்பினால் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்து பின்னர் விலகி சென்றவர்களுக்கு நாங்கள் வினயமாக ஒரு அழைப்பு விடுக்கிறோம். வருகிற தேர்தலிலே மிகவும் சவால் மிக்க ஒரு சூழ்நிலையிலே இந்த தேர்தல் இருக்கிற காரணத்தினாலே இணங்கி வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக நாங்கள் கடந்த காலங்களிலே தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். அந்த விதமாகவே இந்த தேர்தலிலேயும் நாங்கள் போட்டியிடுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகையினாலே அவர்கள் வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலிலே முகம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் வினயமாக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். அவர்கள் ஏற்று வந்தால் நாங்கள் மிக விரைவாக அவர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி தேர்தல் கூட்டமைப்பிலே எப்படியாக நாங்கள் வேட்பாளர்கள் நிறுத்துவது சம்பந்தமான விடயங்களை அவர்களோடு சேர்ந்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்போம். அப்படி அவர்கள் இணங்கி வராவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சி தனித்தும் போட்டியிடும். திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலே விசேட கரிசனை செலுத்தப்பட்டது. அங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒரு உறுப்பினர், தமிழ் உறுப்பினர் மட்டும் தெரிவு செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலே அந்த விடயங்களை அந்த மாவட்ட கிளைகளோடு நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு நாங்கள் வரலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம். இதற்கு மேலதிகமாக இந்த தடவை வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கிற கொழும்பு உட்பட தமிழர்கள் வாழுகிற மற்ற மாவட்டங்களிலேயும் நாங்கள் போட்டியிடுவதை குறித்து நாங்கள் பரிசீலனை செய்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். இல்ல காலக்கெடு ஒன்றும் நாங்கள் விதிக்கவில்லை. ஆனால் மிக விரைவாக என்னன்னு சொன்னால் 4ஆம் தேதி தேர்தல் வேட்புமனு தாக்கல் ஆரம்பமாகிறது, 11ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. ஆகையினாலே அடுத்த 2-3 நாட்களுக்குள்ளே அவர்களுடைய பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், அதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர்கள் எவராவது வந்தால் நாங்கள் சேர்ந்து போட்டியிட தயார். அதுக்கு வெளியே வேறு ஏதாவது கட்சிகள் முன் வந்தால் அதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும். அது நேரடியாகவே நாங்கள் இப்பொழுது சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் அந்த எங்களோடு வந்து சேருகிற கட்சியில இருந்து பிரிந்து போனவர்களும் அப்படியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சில வேளை அது சம்பந்தமான ஆட்சேபனைகள் இருக்கக்கூடும். பல பல கட்சிகளாக இன்றைக்கு சிதறுண்டு போயிருக்கிற காரணத்தினால அது பற்றி நாங்கள் தெளிவான முடிவெடுக்கவில்லை. அது தலைவரோடு சிலர் பேசியிருக்கிறார்கள், வேறு மாவட்டங்களிலே வெவ்வேறு ஆட்களோடு பேசியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக வேறாக முடிவெடுப்போம். ஆனால் தீர்மானமாக நாங்கள் அழைப்பு விடுப்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கத்துவ கட்சிகளாக இருந்து விலகி சென்றவர்களுக்கு நாங்கள் இருகரம் நீட்டி வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம் என்ற புன்முறுவலோடு அவர்களை வரவழைக்கிறோம்.
ஒரு தேர்தல் அரசியலில் இப்பொழுது நீங்கள் பார்த்த காணொளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனால் விடுக்கப்பட்டிருந்த அழைப்பு போன்று அழைப்புகள் விடுக்கப்படுவது என்பது சாதாரணமான ஒரு விடயம்தான். இந்த அழைப்பை தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர் சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா திட்டவட்டமாக sumanthiran என்ன வார்த்தைகளை கொண்டு அழைப்பு விடுத்தாரோ அதே வார்த்தைகளை கொண்டு புன்முறுவலோடு அழைக்கின்றேன் என சொன்ன சுமந்திரனுடைய அழைப்பை ஸ்ரீகாந்தா புன்முறுவலோடே மறுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் எம்.ஏ. சுமந்திரனால் விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அழைப்பானது இலங்கையினுடைய தென்னிலங்கை கட்சிகளுடன் பேரினவாத சக்திகளுடன் சமரசம் செய்வதற்கான ஒரு முயற்சியா என்பது தொடர்பாக அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
எதிர்வரும் பாராளுமன்ற பொது தேர்தலில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாக கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து கொண்டு தமிழரசு கட்சியின் பேரில் தமிழரசு கட்சியின் சின்னத்தில் கடந்த காலத்தைப் போலவே மீண்டும் இணைந்து போட்டியிட முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை புன்முறுவலோடும் வினயத்தோடும் தாம் விடுப்பதாக தமிழரசு கட்சியின் சார்பில் அதனுடைய பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினராக சமீப காலம் வரையில் இருந்தவர் sumanthiran விடுத்திருக்கின்றார். புன்முறுவலோடு விடுக்கப்பட்டிருக்கும் இந்த கோரிக்கைக்கு புன்முறுவலோடு பதிலளிப்பதுதான் நியாயமானது. அந்த வகையில் இந்த அழைப்பு தொடர்பிலே உரிய தகுந்த முடிவினை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கூடி ஆராய்ந்து நிச்சயமாக வழங்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எம்மை பொறுத்தமட்டிலே அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களை பொறுத்தமட்டில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்கிறது என்ற உணர்வின் அடிப்படையிலே அந்த இரண்டு மாவட்டங்களிலும் எந்த விதமான தயக்கமுமின்றி அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளோடும் தமிழரசு கட்சி உட்பட இணைந்து கூட்டாக செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் அங்கம் வகிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தமட்டிலும் இந்த விவகாரத்தில் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. பரிபூரணமான ஒத்துழைப்பை வழங்குவது என்கிற கருத்தே எமது கூட்டணியில் மேலோங்கி நிற்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். உரிய முறையில் தகுந்த ஏற்பாடுகளுடன் நாங்கள் கூட்டாக செயற்பட்டு திருகோணமலை மாவட்டத்திற்கான தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் அம்பாறை மாவட்டத்தில் சென்ற முறை பறிபோன தமிழர் பிரதிநிதித்துவத்தையும் இந்த முறை உறுதிப்படுத்த முடியும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அதே வேளையில் வடகிழக்கு மாகாணங்கள் இணைந்த தமிழ் ஈழத்தில் உள்ள ஏனைய மூன்று பெரிய மாவட்டங்களான மட்டக்களப்பு, வன்னி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களை பொறுத்தமட்டிலே தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்படுவதிலே கொள்கை ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் எங்களுக்கு பல மன விலக்குகள் இருக்கு. எமது கட்சிக்கு மாத்திரமல்ல, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலும் இதே கருத்து தான் மேலோங்கி இருக்கு. பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் தேசிய அபிலாஷைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் முன்னிறுத்துவது என்கிற ஆலோசனைகளை மேற்கொண்டிருந்த வேளையில் கடந்த ஜூன் மாதம் 9ஆம் திகதி யாழ்ப்பாண நகரில் தந்தை செல்வா நினைவரங்கத்திலே நடைபெற்ற பொது கருத்தாடலில் கலந்து கொண்ட நண்பர் sumanthiran ஒரு திட்டவட்டமான போர் அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். அதாவது தனது கட்சி இந்த விடயத்தில் முடிவெடுப்பதற்கு முன்னரே அவர் பொது வேட்பாளரை தோற்கடித்தே தீருவோம் என்கிற சபதத்தை அங்கு வெளியிட்டதோடு அதற்கான போர் பிரகடனத்தையும் செய்திருந்தது மக்கள் அனைவருக்கும் ஞாபகத்தில் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். பொது வேட்பாளரை தோற்கடிப்பதற்காக எத்தகைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன, எத்தகைய பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கு அப்பால் சிங்கள பேரினவாதத்தை முன்னிறுத்தி நின்ற ஒரு கட்சியின் வேட்பாளருக்கு பகிரங்கமாகவே தமிழரசு கட்சியில் உள்ள sumanthiran அணியினரால் ஆதரவு தெரிவிக்கப்பட்டது மாத்திரமன்றி பிரசாரமும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பின்னணியில் தான் இப்பொழுது பொது தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் தமிழரசு கட்சியின் சார்பிலே புன்முறுவலோடு இணைப்பிற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இணைவது எதற்காக, எந்த அடிப்படையில் என்ற கேள்வி எழுகிறது. தமிழ் தேசியத்தை சிங்கள பேரினவாதத்தோடு சமரசம் செய்து வைப்பதற்காகவா இந்த அழைப்பு, அல்லது இருக்கின்ற பதவிகள் கதிரைகள் பறிபோய்விடாமல் பாதுகாப்பதற்காக இந்த அழைப்பு, அல்லது கடந்த காலத்தை போல ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருப்பவர்களோடு திரைமறைவு பேச்சுகளை நடாத்தி சமரச அரசியலை முன்னெடுத்து அந்த பொறிமுறையின் ஊடாக தமிழ் தேசிய அபிலாஷைகள் சமரசம் செய்யப்படுவதற்கான ஓர் வேதனைக்குரிய அத்தியாயத்தை மீண்டும் எழுதுவதற்கா இந்த அழைப்பு என்ற கேள்விகளை நாங்கள் எழுப்ப வேண்டிய கட்டாயமான நிலையிலே இருக்கின்றோம். ஒற்றுமை அவசியமானது. ஆனால் ஒற்றுமை ஒரு திட்டவட்டமான குறிக்கோளோடு இருக்க வேண்டும். சொந்த சுயநலங்களுக்காக, சந்தர்ப்பவாத நோக்கங்களுக்காக, இன்னும் சொல்ல போனால் பச்சையான குறுகிய அரசியலுக்காக ஒற்றுமை என்கிற உயர்வான லட்சியத்தை எவரும் உச்சரிக்கக்கூடாது. கடந்த காலத்திலும் இப்படியான விடயங்களை தமிழினம் சந்தித்திருக்கிறது. அந்த அனுபவம் தமிழ் மக்களுக்கு நிறையவே இருக்கின்றது.
இப்பொழுது இந்த காணொளியில் நீங்கள் பார்த்த இந்த ஒரு அழைப்பு ஒரு மறுப்பு போன்று பல்வேறுபட்ட அழைப்புகளும் மறுப்புகளும் அடுத்தடுத்த நாட்களிலும் தொடர்ச்சியாக வர காத்திருக்கின்றது. அரசியல் அரங்கம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இடம்பெறப் போகிறது என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருங்கள். நாங்களும் தொடர்ச்சியாக காணொளிகளை தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான அழைப்போடு அல்லது மறுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.